ஆசிய மகளிர் கோப்பை கிரிக்கெட் போட்டி. ஆசிய மகளிர் கிரிக்கெட் போட்டி 8 அணிகளுடன் இலங்கையில் இன்று தொடங்குகிறது. மைக்ரோசாப்ட் விண்டோஸ் செயலிழப்பு: உலக அளவில் வங்கி, விமான சேவைகளில் பெரும் பாதிப்பு. உலகளவில் மைக்ரோசாப்ட் மென்பொருள் செயலிழந்துள்ளது. இதனால் மைக்ரோசாப்ட் இயங்குதளம், செயலிகள் உள்ளிட்டவை உலகம் முழுவதும் பாதிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு 25,000 ஊக்கத்தொகை விண்ணப்பிக்க அழைப்பு தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு. UPSC முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்களுக்கு முதன்மை தேர்வுக்கு பயிற்சி மேற்கொள்ள ஏதுவாக தமிழ்நாடு 25,000 ரூபாய் பெறுவதற்கு விண்ணப்பிக்க தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ளது. 410 ஆசிரியர்களுக்கு தகுதி அடிப்படையில் பணி நியமனம் வழங்க ஐகோர்ட் உத்தரவு. 10 ஆண்டுகளாக காத்திருக்கும் 410 ஆசிரியர்களுக்கு தகுதி அடிப்படையில் பணி நியமனம் வழங்க ஐகோர்ட் உத்தரவு அளித்துள்ளது. 2014 முதல் 17 வரை நடந்த தேர்வுகளில் தகுதி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு பணி முடிவடைந்த ஆசிரியர்களுக்கு பணி வழங்க வேண்டும். போட்டித் தேர்வு மூலம் ஆசிரியர் தேர்ந்தெடுக்கப்படுவர் என்ற அறிவிப்பை எதிர்த்து 410 ஆசிரியர்கள் தாக்கல் செய்த வழக்குகளை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஒரு பள்ளியில் இருந்து வேறு பள்ளிக்கு செல்லும் மாணவர்களிடம் மாற்றுச் சான்றிதழ் கேட்கக்கூடாது என்று சென்னை ஐகோர்ட் தெரிவித்துள்ளது. ஒரு பள்ளியில் இருந்து மற்றொரு பள்ளிக்கு மாற்றிச் செல்லும் மாணவர்களிடம் மாற்றுச் சான்றிதழ் கேட்கக்கூடாது என அனைத்து பள்ளிகளுக்கும் சுற்றறிக்கை பிறப்பிக்க பள்ளிக் கல்வித்துறைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதிய உச்சத்துக்கு பிறகு வெகுவாக சரிந்த இந்திய பங்குச்சந்தை. தொடர்ந்து 4 நாட்களாக சாதனை முறியடிப்பு பேரணி நடைபெற்ற நிலையில் உலகளாவிய சந்தைகளின் பலவீனமான போக்குகளுக்கு மத்தியிலும் முதலீட்டாளர்கள் லாபத்தை முன்பதிவு செய்ய விரும்பியதால் பங்குச்சந்தை சென்செக்ஸ் மற்றும் நிப்டி சரிந்து முடிந்தது. தமிழகத்தில் மின் கட்டணத்தை தொடர்ந்து புதிய இணைப்பு மீட்டர் சேவை கட்டணம் உயர்வு. தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் உத்தரவு அடிப்படையில் ஜூலை 1ஆம் தேதி முதல் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. யூனிட் ஒன்றுக்கு 20 பைசா முதல் 55 பைசா வரை உயர்த்தப்பட்டது. தமிழ்நாட்டில் அடுத்த 3 மணி நேரத்தில், அதாவது இன்று இரவு 7 மணி வரை 27 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை பவுர்ணமி கிரிவலம் 1000 சிறப்பு பேருந்துகள் இயக்கம். பவுர்ணமி வார இறுதி நாளையொட்டி விழுப்புரம் கோட்ட அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றது. நீட் தேர்வு முடிவுகளை தேர்வு மையங்கள் வாரியாக வெளியிட வேண்டும் என்று தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. AI தொழில்நுட்பத்தில் இயங்கும் அதிநவீன ரோபோ இந்திய ராணுவத்திற்கு புதிய பலம். தெலங்கானா மாநிலம் ஐதராபாத்தைச் சேர்ந்த சென் டெக்னாலஜிஸ் நிறுவனம் பாதுகாப்பு துறைக்கு தேவையான நவீன ரோபோவை உருவாக்கி அனைவரையும் வியக்க வைத்துள்ளது. இந்தியாவில் பாஜக தலைமையிலான அரசு அமைந்ததில் இருந்து பாதுகாப்பு துறைக்கு தேவையான பொருட்களை முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது.
இந்திய அணி இன்னும் சில நாட்களில் இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு டி-20 போட்டிகள் மற்றும் ஒருநாள் தொடரில் பங்கேற்க உள்ளது. புதிய மாநகராட்சிகள் உருவாக்கல் உள்ளிட்ட நாலு மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர். என். ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். புதிய மாநகராட்சிகளை உருவாக்க வருவாய் மற்றும் மக்கள் தொகை வரம்புகளை குறைத்தல், சென்னையில் கழிவுநீர் இணைப்பை கட்டாயமாக்குதல், சென்னை காவல் சட்டத்தை மற்ற நகரங்களுக்கும் விரிவாக்கம் செய்தல் உள்ளிட்ட நான்கு செயல்களுக்கு ஆளுநர் ஆர். என். ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். இந்தியாவின் இரண்டாவது பெரிய ஐ.டி. நிறுவனமான இன்போசிஸ் எதிர்வரும் 2025ஆம் நிதியாண்டில் சுமார் 15,000 முதல் 20,000 நபர்களை பணியமர்த்த உள்ளது.